இந்த எலெக்ஷனில் ஜனாதிபதி ஆயிடுவோம் தானே? என்ன கொடிப்பு சிரிப்பு பல மாதிரிக்கு சக்ஸஸ் தான் போலண்ணே.
ஐயா நில்லுங்க, இப்பே ஜனாதிபதி என் தலைவரே. ஆள்ற முகத்தை பாரு, 120 வகையில் போகுது.
கூட்டத்துக்கு ஆட்கள் வரும் தானே?
தலைவரே இந்த ரெண்டு பக்கம் அதிலும் தெரியல தலைவரே.
என்ன நடந்த?
எல்லாம் உங்களோட போஸ்டர் தான்.
எங்கடா இஞ்சொண்டு எங்கள் ஆளில்
கட்டாக்காலி மாடுகள் கூட தலைவரே.
அப்போ அதுதான் திண்டி இருக்கோளே. சரி சரி, மீட்டிங் டைம் ஆகுது, பார்ப்போம்.
சனமே இல்லாத இடத்துல தலைவர் கையை காட்டுறாரு.
தந்த 40 லட்சத்துக்கு ஒரு சனத்தையும் காணலடா. என்ன செஞ்ச நீ அதை? டேய், ஜனாதிபதி தேர்தலில் ஒரு சில வேட்பாளர்கிட்ட வெறும் கதிரியாவது இருக்கின்றா, இங்கே ஒரு உண்டையும் காணலையடா.
உங்களை நம்பி யாரு அமரப்பறா? நடக்க போறது எனக்கு தெரியும் தானே. அண்ணா ரெண்டு பேர் வாரானே ஐயா, சூடா வாங்கணும் ஐயா. ஐயாங்க ஐயா.
அந்த 40 லட்சத்துக்கு ஒன்றையும் காணல, அதுக்குள்ள வேற அவரை காசு கேட்கா. கொண்ட ஓட்டு இல்லாம போய் திரும்ப வாக்க.
ஐயா நீங்க பேச தொடங்க ஐயா, ஒவ்வொரு ஆளா கூடும்.
உண்டா இவ்வளவு பேசல, இனியாவது பேசுவோம். என்னுடைய வாக்காள குடிமக்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். உங்கள் தாயை என் தாய் போன்றும், உங்கள் மனைவியை என் மனைவி போன்றும் நான் நினைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
அடப்பாவி.
நான் மேடையேறி பேசாமலே எனக்கு வாக்குகள் விழும்
விழும் விழும் கல்யாணம் விழும்.
ஆனால் எனக்கு அதிகப்படியான வாக்குகள் தேவை. அதனால் தான் நான் மேடையேறி பேசுகின்றேன். கூட்டத்துக்கு வந்தா 1000 ரூபா காசு தாராட்டுறானுகள், தாரானுகளும் இல்லை. நான் ஜனாதிபதி ஆனேன் என்றால் நான் ஜனாதிபதி அல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் தான் ஜனாதிபதி.
பிரியாணி பாத்திரம் தரண்டானுங்களும் தரல.
அப்படியேண்டா ஆறாவது வண்டிட்டு போட்டுமேடா, வாய மூட்டிட்டீரியேண்டா. இப்ப எலெக்ஷன் கேட்குறவன் எல்லாம் வாயில வாரதெல்லாம் பேசுறான், நாடு நாசமா போறான் மிச்சம்.